விண்வெளிக்கு சென்று எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸுடன் போட்டியிடத் தொடங்கும் ஆஸ்திரேலிய நிறுவனத்தின் கனவுக்கான நேரம் தொடங்கிவிட்டது. ஆஸ்திரேலிய விண்வெளி மற்றும் உற்பத்தி வரலாற்றில் ஒரு மைல்கல் தருணத்திற்கான கவுண்டவுன் தொடங்கியுள்ளது. கில்மோர் ஸ்பேஸ் வியாழக்கிழமை காலை தனது முதல் ஏரிஸ் ராக்கெட்டை விண்வெளிக்கு ஏவ உள்ளது. இந்த ஏவுதல் வெற்றியடைந்தால் ஆஸ்திரேலியா உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்டு தயாரிக்கப்பட்ட முதல் ராக்கெட் சுற்றுப்பாதையில் ஏவப்படும் என்ற பெருமையை பெறும். மேலும் சிக்கலான பொறியியல் சாதனையை அடையும் உலகின் 12வது நாடாக இது மாறும். வடக்கு குயின்ஸ்லாந்தின் போவனில் உள்ள ஒரு ஏவுதளத்திலிருந்து வெடிப்பு நடைபெறும். மேலும் கில்மோர் தலைமை நிர்வாக அதிகாரியும் இணை நிறுவனருமான ஆடம் கில்மோர் வெற்றிகரமான ஏவுதலின் மூலம் நகரத்தை கடுமையாக தாக்குவேன் என்று கூறியுள்ளார். இது ஒலிம்பிக் தங்கப்பதக்கம் வென்றது போல் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன் என்று அவர் கூறியுள்ளார். ஆஸ்திரேலியாவின் இறையாண்மை கொண்ட விண்வெளி திறன்களை மேம்படுத்துவதும் எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் போன்ற அமெரிக்க ஜாம்பவான்களுடன் போட்டியிடவும் திரு கில்மோர் மற்றும் அவரது சகோதரர் ஜேம்ஸ் ஆகியோர் 2015ஆம் ஆண்டு கோல்டு கோஸ்ட் நிறுவனத்தை நிறுவினர். குறித்த நிறுவனத்தின் எரிஸ் ராக்கெட் வணிக மற்றும் அரசாங்க வாடிக்கையாளர்களுக்காக சிறிய செயற்கைக்கோள்களை தாழ்வான பூமி சுற்றுப்பாதையில் அனுப்ப வடிவமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.